வீர tamil உறவுகளுக்கும் கழக உடன்பிறப்புகளுக்கும் என் அன்பு வணக்கங்கள். தமிழ்நாட்டு மக்களுக்கு தன்னுடைய ஆட்சி காலத்தில் எண்ணற்ற நன்மைகளை அள்ளி கொடுத்தார். மக்களுடைய மனங்களிலே வாழ்ந்தார். அம்மா என்று அனைவராலும் அழைக்கப்பட்ட புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மக்களுக்கு வழங்கிய திட்டத்தை கூட மரியாதை இருக்க வேண்டும் என்று இலவசம் என்ற வார்த்தையை அகற்றி விலையில்லா என்ற மேன்மையான சொல்லை தந்தவர். விலையில்லா திட்டங்களை, வளர்ச்சி திட்டங்களை, தொலைநோக்கு திட்டங்களை தந்த தமிழ்நாட்டு மக்களின் நன்மதிப்பை பெற்ற, தமிழ்நாட்டு மக்களுக்காக தன்னையே அர்ப்பணித்த தியாக தீபமாம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு 61லிருந்து 70 வரை அடைமொழிகளை உச்சரித்து வணங்குகிறேன். அதர்மத்தை வென்றெடுத்த தர்ம தலைவியே, அம்மா குடிநீர் திட்டமே, அம்மா உப்பு திட்டமே, அம்மா உணவகமே, அம்மா மருந்தகமே, அம்மா காய்கறி அங்காடி திட்டமே, அம்மா திரையரங்கு திட்டமே, அம்மா தங்கும் விடுதி திட்டமே, அம்மா சிமெண்ட் திட்டமே, அம்மா இரத்த தான முகாமே. அம்மா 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 என்றால் அது தமிழகத்திலே புரட்சி தலைவி அம்மா அவர்களைத்தான் குறிக்கும். அம்மா என்பது அனைவருக்கும் பொதுவான சொல். தாய்க்கு அம்மா என்று சொல்வார்கள். ஆக அனைவருக்கும் பொதுவான புரட்சி தலைவி அம்மாவுடைய புகழ் ஓங்கட்டும். அம்மாவை வணங்குகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.